Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இதுவரைக்கும் நடக்காத சில காரியங்கள், அநேக ஜபங்கள் ஏறெடுத்திருக்கலாம், மாத கணக்கில் வார கணக்கில் காத்திருந்து ஜெபித்திருக்கலாம். இதுவரைக்கும் நடக்காத காரியங்கள் இன்றைக்கு கைகூடி வரப்போகிறது. நான் சொல்ற மாதிரி நீங்க ஜெபிச்சிங்கன்னா காரியத்தை உங்க கண்ணு கூட நீங்க பார்க்க முடியும். அது மாத்திரமில்ல, வேத வசனம் சொல்லுகிறது, குதிரைகள் இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்ம ஜெபத்துக்கு ஆயத்தமாகி நம்ம உட்காரும் பொழுது கர்த்தர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி நம்மளே ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். யாரெல்லாம் எப்படியெல்லாம் ஜெபித்தாங்க, அவங்க ஜெயத்தை பெற்றுக்கொண்டாங்க என்று நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல பாருங்க, ஆகார். இந்த இந்த ஜெபத்துக்கு முக்கியமான ஒரு காரணமே என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல உபவாசம், உபவாசிக்கணும். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேர் முழங்கால்ல நிக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கண்ணீர் வடித்து ஜெபிக்கணும். நான்காவது பார்த்தீங்கன்னா போராடி ஜெபிக்கணும். இந்த நான்கு காரியங்களையும் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியுமோ அற்புதத்தை உடனடியாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப பாருங்க, ஆகார் எடுத்துக்கோங்க. அவ வனாந்திரத்துல போய் தனிமையில இருக்கிறா, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை. அங்க போய் இப்ப சாப்பிடுவதற்கு கூட ஆகாரம் கிடையாது, என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போய் கண்ணீரோடு வேதனையோடு, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே எனக்கு எதிர்காலம் கிடையாது, கையில இருந்த தண்ணியும் செலவாயிடுச்சு, அப்பமும் செலவாயிடுச்சு, என் நான் ஒருத்தி இருந்தா கூட பரவாயில்ல, என் பையன் வேற கூட இருக்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அவனை விட்டுட்டு தூரத்துல போய் கர்த்தரை நோக்கி அழுதாலாம். கர்த்தர் உடனே அவளுடைய சத்தத்தை கேட்டு அங்க ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். அவருக்கு ஒரு எதிர்கால திட்டத்தையும் கொடுத்தார். அடுத்தது பாத்தீங்கன்னா அன்னாள் அழுதாள். அன்னாள் தேவ சமூகத்துல போய் மணிக்கணக்குல அழுதாள். அந்த இடத்துல வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்ல ஏலியும் இருந்தாரு. அதே சமயத்துல அவ ஜெபித்து விட்டு போன உடனே ஒரு மிக பெரிய ஒரு அற்புதத்தை கண்டாள். அவ என்ன கேட்டாலோ அந்த அற்புதம் கிடைத்தது. இஸ்ரவேலிலே மிக பெரிய ஒரு தீர்க்கதரிசியானவளை பெற்றெடுத்தாள். அவள் பேர் போன ஒரு ஒரு அநேக ஊழியர்களை, அநேக ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவராக, முதன்மையாக ஒரு மனுஷனாக பெற்றெடுத்தது மாத்திரமல்ல, அவளிடத்துல அந்த மலடிங்கிற அந்த பேரை நீங்கும்படியாக அவளுக்கு ஒரு கர்த்தர் அற்புதம் செய்தார். இது கண்ணீருடைய வேல்யூ. அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்தர். எஸ்தர் வந்து எஸ்தருக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு பக்கம் மொர்தெகாய் இவளை ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கான், இன்னொரு பக்கம் இவன் புதுசா அங்க போன ஒரு ராஜாத்தியா இருக்கிறா.
ஆனாலுமே கூட உபவாசம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்துல இருந்து அவளும் அவளுடைய தாதிமாரும் அவ மொர்தெகாய் யூத ஜனங்கள் எல்லாரும் உபவாசம் பண்ணினாங்க. கர்த்தர் ராஜா கண்களிலே தயவு இரக்கத்தை உண்டு பண்ணினார். உடனே பாருங்க, நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேங்கிற உத்தரவு ராஜாவின் வாயில பிறப்பித்தது. தன்னுடைய யூத குலமான மக்களையே காப்பாற்றக்கூடியதான ஒரு பெரிய வாய்ப்பை கர்த்தர் அவளுக்கு வாய்க்க பண்ணினார். அடுத்தது பாத்தீங்கன்னா மரியாள். ஆஹ் நம்ம பார்த்தோம், மரியாள் மகதலேனா மரியாள் இருவரும் லாசருனுடைய சகோதரிகள். அந்த லாசருவை இழந்து விட்டு என்ன செய்வது என்றாம தெரியாமல் திகைத்து நின்றார்கள். முதல்ல மகதலேனா மரியாள் போறாங்க. மகதலேனா போன உடனே அவங்களுக்கு கூட அழுகுறாங்க, நீங்க இங்க இருந்திருந்தா அவன் மறிச்சிருக்க மாட்டான்னு சொல்றாங்க. ஆனாலும் சிலது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கான்வர்சேஷன் போது இவங்க பேசி முடிகிறவர் முடிகிறதுக்குள்ள மரியாளுக்கும் வந்து மறுபடியும் சொல்றாங்க, ஆண்டவர் உங்களை பார்க்கணும் சொ- வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இவங்க ஓடி போய் இவங்க அழுகுறத பார்த்து அந்த மரியாள் அழுகிற அந்த அழுகையும் பாக்குறாங்க. அவங்க கூட சேர்ந்து அவங்க சொந்த பந்தங்கள், அந்த ஊரார் பக்கம் அக்கம் நிக்கிறவங்க எல்லாம் அழுகிறத பார்த்த உடனே இயேசுவுமே துயரம் அடைந்து கண்ணீர் விட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அவங்க கண்ணீர் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வந்தது. அது மாத்திரமல்ல, மரித்து போன லாசருவையும் உயிரோடு எழுப்பி கொண்டு வந்தது. கடைசியாக உபவாசத்து ஜெபிக்கிறத பார்த்தோம், அழுது ஜெபிக்கிறத பார்த்தோம். போராடி ஜெபித்தது யார்? இப்ப பாருங்க, ஆஹ் யாக்கோபு போராடி ஜெபித்தான். உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனுக்கு கண்டு சந்தித்து அவனிடத்திலும் தம்மோடே பேசினார். இந்த வார்த்தையை நல்லா பாருங்க. தூதனானவரோட, இன்னும் இந்த பழைய ஏற்பாட்டுல அந்த ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா அவன் தேவனோடு போராடி மேற்கொண்டான் என்று வசனம் இருக்கிறது. பாருங்க, நேர் முழங்கால்ல நின்றா இந்த பாதாளத்தையும் அசைக்க முடியும், பரலோகத்தையும் அசைக்க முடியும். பரலோகத்துல அவங்க நேர் முழங்கால். எனக்கு நிறைய பேர், நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது ஒரு வார்டன் இருந்தாங்க, அவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. ஆஹ் எல்ல எப்படி ஜ நின்று ஜெபிச்சா அதுக்கு ஒரு ஒரு சாத்தான் இருப்பானா, உட்கார்ந்து ஜெபித்தா அதுக்கு ஒரு சாத்தான் இருப்பானா. ஆனா நேர் முழங்கால நின்று ஜெபிக்கும் போது எந்த சாத்தானும் அவங்க பக்கத்துல வரமாட்டானா, எல்லாம் பயந்து நடுங்கி ஓடி ஒளிந்து கொள்வாங்களாம். ஏன்னா நேர் முழங்கால ஜெபித்தா அவ்வளோ வல்லமை. நேர் முழங்கால நின்று என்ன பண்ண, போராடி கண்ணீர் விட்டு கதறி ஜெபிக்க வேண்டும். இப்படி ஜெபித்தால் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஏசா எதிர்கொண்டு வருகிறான். தான் அவனை இரண்டு முறை ஏமாத்திருக்கிறான். ஒன்று அந்த பயிற்றங்கூழுக்காக அவனுடைய இதை வாங்கிக்கிட்டான், சொத்தை வாங்கிக்கிட்டான். ரெண்டாவது தகப்பன் இடத்துல போய் இவனுடைய ஆசீர்வாதத்தை ஏமாத்தி வாங்கி கொண்டான். போய் சகோதரன் வந்தா என்னை கொன்றுவானோ என்னென்ன பிளான் பண்றான் பாருங்க. ஆஹ் லேயால அவங்க பிள்ளைங்களே ஒரு பக்கம், ஆஹ் ராகேலா அவங்க பிள்ளைங்கள ஒரு பக்கம், ஆடு மாடுகளை ஒரு பக்கம், வேலைக்காரங்களை ஒரு பக்கம்னு சொல்லி ஒரு ஒரு பக்கமா விட்டுட்டு இவன் தனித்து போய் தேவனோட போராடுறான். என்னை விடு, பொழுதே விடிஞ்சு போச்சு, விடு, என்னை யாரும் பார்க்க கூடாது, விடு விடுன்னு கேட்டாலும் நீங்க என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன்னு சொல்றான். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். உனக்கு யாக்கோபுன்ற பேருக்கு அர்த்தம் என்ன? எத்தன். நீ ஏமாத்துகிறவனா இருந்ததுனால யாக்கோபு உனக்கு ஒரு கெட்ட பேர் இருந்தது. இப்ப நான் உன்னை இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வைக்கிறேன், இனி உனக்கு எந்த ஒரு சம்பவமும் நடக்காது, நீ ஆசீர்வாதமா இருப்பா என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயர் வைத்ததும் இல்லாம அவன் வந்து கேட்டுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டான். ஏசா திரும்பி வந்தான். சகலமும் நன்மைக்காக நடந்தது. அவன் எதிர்பார்க்காத நன்மைகளும் நடந்தது. சுமூகமா எல்லா காரியமும் முடிந்தது. தேவ பிள்ளைகளே, உபவாசிக்க வேண்டும், கண்ணீர் விட்டு கதறி செபிக்க வேண்டும், நேர்முழங்கால நிற்க வேண்டும். யாக்கோபு போல போராடி ஜெபித்து நீங்க இந்த காரியங்களை எல்லாம் செஞ்சு பாருங்க. உடனே உடனே உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கிறதை, இவ்வளவு நாள் தடைகளா இருந்த அத்தனை தடைகளும் உடைத்து எறிந்து உடனடியாக பதில் வருவதை உங்க கண் கூட நீங்க பார்க்க முடியும். அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேர் நிறைய நாட்களாக ஜெபித்து வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டும் கூட நான் காத்து கொண்டு இருக்கிறேன். எப்பொழுது அது நடக்கும், எப்பொழுது அந்த காரியம் சம்பவிக்கும், எப்பொழுது நான் சபையில சாட்சியா நிற்பேன், மற்றவங்க முன்பாக தலை நிமிர்ந்து நிற்பேன் என்று ஆவலோடு அநேகர் காத்து கொண்டு இருக்கிறாங்க. அற்புதங்களை செய்யுங்க, சாட்சியா நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.